வணக்கம். இப்போ இந்த வீடியோ எதை பற்றினா, இப்போது நம்ம kanyakumari, அதாவது முக்கடலும் சங்கமிக்கும் நம்ம kanyakumariயில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து திருவள்ளுவருக்கு சிலை அமைச்சாங்க. ஸோ இப்போ வந்து வெள்ளி விழாவை நோக்கி போய் ஃபங்க்ஷன் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே போயிட்டுருக்குது. நான் எதுக்காக இப்போ சொல்ல வரேன்னா, முக்கடலும் சங்கமிக்கும் உலக புகழ்பெற்ற அந்த நம்ம சுற்றுலாத்தலம் வந்து kanyakumari. ஸோ இங்கே வந்து வச்ச திருவள்ளுவர் சிலை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. திருவள்ளுவரை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுட்டு நம்ம வந்துட்டுருக்குறோம். இவர் நம்ம திருக்குறளை வந்து உலக பொதுமுறைன்னு சொல்லுவோம். ஸோ வேர்ல்டுக்கு எப்படி காமனாக போகுதோ அதே மாதிரி உலக தமிழர்களின் ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சென்னை தலைமை வந்து நம்ம சென்னை. ஸோ நம்ம இந்த சென்னையாக விடணும். எனக்கு தோணுது, நம்ம சென்னையில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, அந்த சென்னை அதுக்கு வந்து திருவள்ளுவர் பேர் வைக்கலாமே. ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, எக்மோர் ஸ்டேஷன், இதுக்கும் வைக்கலாமே. இந்த ரெண்டும் எதுக்கு விடுபடுது? உலக பொதுமுறை கொடுத்த திரு திருவள்ளுவருக்கு இன்னும் இந்த இருபத்தி ஐந்தாவது, அதாவது இந்த வெள்ளி விழா ஆண்டில் இன்னும் ஒரு கௌரவம் அங்கீகாரம் கொடுக்கணும்னா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த ரெண்டுக்கும் ஏன் திருவள்ளுவர் பேரை வைக்கக்கூடாது? இது என்னோடய ஒப்பீனியன். இது வந்து உலக பொதுமுறை கொடுத்த திருவள்ளுவருக்கு வந்து யோசிக்கவே வேண்டாம். இதை வந்து நம்ம வெள்ளி விழா ஆண்டில் எப்படி மேலே பண்ணலாம்னு சொல்லி நம்ம யோசித்து போட்ட மாதிரி இந்த ஆதரவு எப்படி வருதுன்னு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது. கட்டாயம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கும் சென்னை பன்னாட்டு விமான நிலையத்திற்கும் வந்து திருவள்ளுவர் பெயர் வைக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலுடன் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பர். Thank you.